சார் வணக்கம் சார். இதை பாருங்க, ரோடு பேசு சார். இது நீங்கள் கேட்டிங்களா சார், ரோடு பேசல வேணும்னு சொல்லிட்டு? ஆமாம் சார். அப்படியே இந்த கரும்பு ஃபுல்லாக புழுகு சார். கரும்பு தான் சார்.
ஆமாம், கரும்பு ஃபுல்லாக.
இந்த கரும்பு ஃபுல்லாகவே சார் இது. ஆ ஆமாம் சார். இங்கே எல்லாமே ஆக்சுவலாக சென்னையிலேருந்து ஏகப்பட்ட பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க போல சார், வாங்கி போட்டிருக்காங்க போல.
ஆமாம், எல்லாம் வேலி போட்டு
இது எல்லாமே கரும்பு தான் சார். முப்பக்கம் பயிர் போல். நம்ம ஆக்சுவலாக பார்க்குற சைட்டு வந்து இதான் சார். இந்த கரும்பு போல், இந்த கரும்பு ஃபுல்லாகவே சார்.
இந்த டிரான்ஸ்ஃபார்ம் கரும்பு
ஆ ம்
ரோடு பாயிண்ட் எவ்வளோ இருக்கும்?
ரோடு பாயிண்ட். அதான் இந்த போஸ்ட் இல்லாத அடுத்த போஸ்ட் இல்லாத பக்கத்தில் மூணாவது போஸ்ட்.
ம் அதான் ஒரு ஐநூறு அடி மேலே வரும் போல.
ஐநூறு அடி வரும்.
ஐநூறு அடி வரும் போல. அப்படி நடந்து போய் பார்த்தலாமா? ஆமாம்
காயுது.
சார். இந்த கரும்பு ஃபுல்லாகவே சார் வெட்டுற கரும்பு தான் போல சார்.
ஆமாம் சார், வெட்டுற இன்னும் ரெண்டு மாதத்தில் காலி பண்ணிடுவாங்க பண்ணிவிடுவாங்க.
ஆ ஆ ஆ
அந்த தென்னை மரம் இருக்குல்ல, அது அந்த பார்டர்.
ஆமாம்.
அது தென்னை மரத்துக்கும் இந்த ரோடுக்கும் இடையில இப்படி போகும்.
ம் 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 ஆனால் விவசாயம் போகிறதுக்கு எல்லா வேளாண் பொருள் போகிறதுக்கு ரோடு ஆ
நீ எல்லாம் டாரஸே உள்ளே போட்டுக்கணும்.
நஞ்சையோ புஞ்சையோ இல்லை அது.
இது நஞ்சை.
நஞ்சியில் தான்
எப்பயுமே கரும்பு, மல்லாட்டை, நெல் எல்லாம் நஞ்சை.
சார். இது இடம் ஃபுல்லாக அயன் நஞ்சு சார் இது.
ம்
ஆமாம் சார். ரோடு பேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி மேலே வரும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்,
ஐநூறு அடி மேலே தான் சார் வரும். அப்படி நடந்து காமிக்கிறேன் பாரு சார். ஆமாம் சார். இந்த சர்க்கிளில் ஃபுல்லாகவே இது பண்ணியிருக்காங்க சார். அப்புறம் இது எல்லாமே கரும்பு தான் போட்டிருக்காங்க போல இது.
இந்த ஏரியாவே கரும்பு தான்.
சர்வீஸ் எத்தனை சர்வீஸ் இருக்கு?
ரெண்டு சர்வீஸ் இருக்குது, ஒரு கிணறு, ஒரு போர்.
ரெண்டு சர்வீஸ் இருக்கா சார்?
ஒரு கிணறு, ஒரு போர்.
சர்வீஸ் வந்து ஃபைவ் சர்வீஸா?
ஏழரை சீக்கிரம்
ஃபைவ் ரெண்டுமே ஃபைவ் ஃபைவ் Five H P.
ஃபைவ் சர்வீஸ் தான் சார். ஃபைவ் பீஸ் தான் sir service. Five H D தான் சார். கிணறு போட்டிருக்கீங்களா போகிறா சார்?
கிணறு
ஒரு போர் ஒரு கிணறு.
ஆ கிணறு ஒன்றும் போர் ஒன்றும் சார்.
ஒன்று, போர் ஒன்று.
அப்படியே நான் நடந்து காமிக்கிறேன் பாருங்க சார். அப்படியே ஃபுல்லாகவே ரோடு பேஸ் தான் இப்போ நடக்கிறேன் நான். ரைட் சைடு நம்ம இப்போ நான் ஃபுல்லாக கவர் பண்ணுறது ஃபுல்லாக நம்ம இடம் சார்.
திரும்ப இன்னொரு ஒரு கிலோமீட்டருக்கே போகலாம்.
ம் ம் ஆ சார். இந்த சர்க்கிளில் ஃபுல்லாகவே கரும்பு தான் சார். நல்லா பவர்ஃபுல்லான பயிர் பழுகு சார் இது.
கரும்பு பணப்பயிர்.
இப்போ நான் நடந்த வரைக்கும் ஃபுல்லாகவே ரோட் பாயிண்ட் தான் சார். தெரியுங்களா? அதில் ஒரு அறநூறு அடி கிட்ட தாண்டி வந்துச்சு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆறுநூறு ஐநூறு தான் பக்கம் வரும்.
ஆ
அறுநூறு
நாலு அறநூறு அடி வரணுங்க.
ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அடி தான்.
இரநூறு அடி.
சரி விடுங்க, எப்படியா டேப் இருந்தால் கூட அளந்துன்னு போகிறாங்க.
இரநூறு செல்லில் அறநூறு அடி தாண்டிடுச்சு.
செல்லு இல்லை. ம்
இந்த இந்த போஸ்ட் வச்சா அந்த அந்த போஸ்ட்டுக்கு பேர் அதுக்கு நேர்.
ஆ ஆ
இந்த இந்த வாரப்படை
இந்த வரப்பாடம். இப்போ இந்த உளுந்து வேறு ஆளுது.
இது வேற அது.
ம்
இந்த கரும்பு போகுதா
ஆமாம்
போயிட்டு ஏழு
நேராக போயிட்டு அப்படி டேர்ன் பண்ணும்.
ஆமாம், அப்படியே போய் திரும்புது.
அது எல்லாம்
அப்படி திரும்பி மறுபடியும் ஸ்ட்ரைட் ஆகிடும்.
ம் ம்
அந்த வாழைக்கன்று இருக்கு பாருங்க.
அந்த வாழைக்கன்று தான் கிணறு.
போதும், வாழை கிணறு கிணறு அப்படியே போடுமா சார்?
ஆ
அந்த வாழைக்கு கிணறு பார்த்துருமா சார்? அதை
போக முடியாது.
உள்ளே போக முடியாது சார். அது
போக முடியாதா?
போகலாம், நீங்கள் போகலாம், நான் வர முடியாது.
ஆ முடியாது.
நீங்கள் வேணால் நீங்கள்
சரிங்க சார். மொத்தம் எவ்வளோ சார்? எத்தனை ஏக்கர் சார் மொத்தம் அப்படியே ரவுண்டாக ஆவரேஜா?
அஞ்சு ஏக்கரு நாற்பது சென்ட்டு.
சார் அஞ்சு ஏக்கர் நாற்பது சென்ட்டு சார்.
இதுதான் ரோடு பாயிண்ட்.
ஆமாம் சார். அயன் அஞ்சில் வருதான் சார். ரெண்டு சர்வீஸு ஃபைவ் சார், ஃபைவ் ஹெச்டி சர்வீஸா சார். அந்த போர் போட்டிருக்காங்களாம்.
அதெல்லாம் ஆட்டோ,
ஒரு போர் ஒரு கிணறு.
ஒரு ஆட்டோமேட்டிக் தான் சார்.
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்
சார் அற்புதமான ஏரியா சார் இது ஃபுல்லாகவே. ஆமாம் சார். சர்க்கிளில் போட்டால் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு இங்கே ஒரு ஆயிரம் ஏக்கர் கிட்ட ஃபுல்லாக கரும்பு தான் போட்டிருக்காப்புல சார். ஆனால் அந்த மோட்டருக்கு போகிறதுக்கு வழி அதான் அது நம்மளுக்கு.
இங்கே
மோட்டர் போட்டு வழியா
ஆமாம் ஆமாம்,
வழி வழி இப்படியும் போகலாம்.
டோர் இருக்குது.
அதான் தண்ணி நிற்கிது சார். சார் இப்போ நம்ம மோட்ரு அங்கே இருக்குது சார். இப்போ நம்ம ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சிருக்காங்க நம்மளுக்கு கரும்புக்கு.
இது உள்ளார தான் போய் ஆகணும்.
இது உள்ளார தான் போய் ஆகணும். அதான் அதான் புரியுது புரியுது.
இதில் ஏரி பாசனம் உண்டுல்ல இது?
தண்ணிக்கு பஞ்சம் கிடையாது.
தண்ணி பஞ்சம் இல்லை. ம்
ஏன் ஏரி பாசனம் உண்டுல்ல அது?
ம் ரெண்டு,
ஆ ஏரி பாசனம் வரக்குள்ள தண்ணி வந்துச்சு பாருங்க.
அதை வந்துன்னு
அதாவது எல்லா கைனிக்கும் ஒரு பேஸ் தான்.
ஆமாம் ஆ
எனக்கு ரெண்டு வழி. இதை பாருங்க, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வழி,
ம்
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்
அங்கேருந்து நேராக அந்த எண்டில் வரும்
ஆ
சரி.
ஏரி.
இங்கே ஒன்று இங்கே ஒன்று வரும்.
ஆ ஆ
இங்கே வந்து அந்த ரோட்டில் வந்து அந்த வாய்க்காலேருந்து இதோ கிராஸ் பண்ணிட்டு பாரு பாலம்.
ம் ம்
ஆமாம்.
இந்த பாலத்துலேருந்து இது ஒரு வழி. இங்கே ஒரு கொண்டம் போட்டிங்கன்னா அஞ்சரை ஏக்கர் மாதிரி
சார் அதாவது வந்து ஏரி பாசனம் இருக்குது, மோட்ரு பாசனம் இருக்குது.
மோட்ரு பாசனம். தண்ணிக்கு பஞ்சம் இருக்காது.
தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. முப்போகம் பயிர் போலுது சார். பணம் பயிர் போல சார்.
ஆமாம், மூணு போகம் பயிர் வைக்கலாம். இது பன்னெண்டு மாதம் பயிர் தானே.
ம் ம்
ஆமாம், நாங்கள்லாம் மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் வந்து மழை மாறுவோம்.
ம் புரியுது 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 புரியுது.
ஆளே வைக்க தேவை, ஆட்டோமேட்டிக்.
ம் ம்
வரும் வரும்.
சார் வெட்டுற ஸ்டேஜில் இருக்குது சார். அப்படியே கரும்போட கொடுக்குறாங்க சார் இப்போ.
அதை நடத்தணும்.
கரும்பாடம் இல்லை, கரும்பு வெட்டி தான் கொடுக்குறீங்க.
ஆ சார் கரும்பை சார் கரும்பை எடுத்துடுறாங்களா சார்?
கரும்பு வெட்டி தான் தர கரும்பாடம் இல்லை,
கரும்பு கரும்பை எடுத்துடுறாங்களா சார்? சாரி சார், கரும்பை எடுத்துடுறாங்களாம்.
கரும்பு வெட்டி தான் கொடுக்குறாங்க.
உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக கவரேஜ் ஃபுல்லாக கொடுக்குறாங்களா சார்?
ஒரு கிலோமீட்டர் கல் மெஷர்மெண்ட்டு.
ஆ ஆ சரிங்க சார்.
அது
ஆ
ஊர்லேருந்து ஒரு கிலோமீட்டர்.
சார். அந்த மயிலம் அந்த செக்ஷன் இருக்குது பாருங்கள் சார், கூட்டு ரோடு, அதுலேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் வருது சார் இது.
பாருங்க, இந்த ஏரி வாய்க்கா வரல, இந்த வாய்க்கா வந்து இதில் போய் அப்படி போய் நம்ம.
அதான் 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 இது ஏரிக்கு வர தண்ணி அது.
ஆமாம், காவா இந்த இது போடுங்க.
அங்கேருந்து ஏறி வைக்க
இந்த பக்கம் நெடி மொயினூர் பள்ளம் போட்டுங்க, ஒரு
ம் ம்
இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் நெடும.
கிலோமீட்டர்.
சார் நெடுமொழியன் சார் இது, நெடுமொழியனூர் சார்.
இப்படியே ஷார்ட்டாக போ.
சரி சார், போ போயிடலாம்ப்பா. ஃபுல்லாக இப்போ கவரேஜ் பார்த்தா அறநூறு அடி கிட்ட வருது. நம்ம பைக் நிற்கிறதுலேருந்து ஃபுல்லாக வருது.
ஆமாம், ஃபுல்லாக அறநூறு அடி. நான் என்ன அளக்காத போட்டேன், முன்னாடி அளந்து வச்சுங்க.
ம் ம் ம்
அப்பப்போ எத்தனை அடி
என்னண்ணா
ஆ போங்க.
வா.
வேணா வழி விடுங்க, வழி விடுங்க இப்படியா.
சரிங்க சார்.
என்னண்ணா அதான் தெரியல.
டேய், நான் இப்படி பின்னாடி. ஆ சரி போப்பா. யாருக்கு கரும்பு?